ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான சிறப்பு சட்டம் ஒன்றை இயற்றிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பட்டியலின பிரிவின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்துடைய தலைவர் மதிப்புக்குரிய அன்பு தோழர் ரஞ்சன்குமார் அவர்களே, இதிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேனாள் ஒன்றிய அமைச்சர், மேனாள் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அன்பிற்கினிய அண்ணன் கே வி தங்கபாலு அவர்களே, பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் கோப்பண்ணா அவர்களே, மற்றும் தமிழ்நாடு சட்டப்பேரவை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கினிய நண்பர் ராஜேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய பல்வேறு நிலைகளிலே இருக்கக்கூடிய தோழர்களே, பொறுப்புகளிலே இருக்கக்கூடிய தோழர்களே, பெரியோர்களே, என்னுடன் என்னுடன் வருகை புரிந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மண்டல பொறுப்பாளர் தோழர் இரா செல்வம் அவர்களே, தம்பி dalit வெங்கடேசன் அவர்களே, தம்பி ஆக்கா எழிலன் அவர்களே, தோழர் பச்சை அவர்களே, தோழர் பூங்கா அருள் அவர்களே, பத்திரிகை ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலிலே பதிவு செய்து கொள்கிறேன்.
நான் குமரப்பா பேக்கில் இருக்கிறாப்பிள்ண்ணா.
காங்கிரஸ் கட்சியின் சார்பில், குறிப்பாக பட்டியலின பிரிவின் சார்பில் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம், இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம் ஒரு காலத்துடைய தேவை என்பதாகவே கருதுகிறோம். அதிலும் குறிப்பாக இந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்திலும் இன்னும் குறிப்பாக சட்டமன்றத்தில் நம்முடைய தோழர் ராஜேஷ்குமார் அவர்களுக்கு தெரியும், நம்முடைய மாநில அரசுடைய நிதிநிலை மானிய கோரிக்கை விவாதத்தின் பொழுது ஆதிதிராவிட நலத்துறை மானிய விவாதத்தில் பங்கேற்று பேசிய நான் இந்த கருத்தை தலைவர் எழுச்சி தமிழரின் சார்பில் சட்டமன்றத்திலே வலியுறுத்தி பேசியிருக்கிறேன். தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியும் இதற்கான பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. அந்த நிலையிலே தான் இன்றைக்கு நெல்லையிலே நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடூரம், சமூக அவலம், இந்த நூற்றாண்டிலும் இது போன்ற காட்டுமிராண்டித்தனம் அரங்கேறுகிறது என்கின்ற நிலையிலே நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தின் எதிரொலியாக இந்த சட்டம் தேவை என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த உண்ணாநிலை போராட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அண்ணன் கோபண்ணா அவர்கள் குறிப்பிட்டது போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் குறிப்பாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நேரடியாக சேர்ந்து கவின் குடும்ப கவின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறியதோடு மட்டுமல்லாது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவருடைய தலைமையில், தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையில் சென்னையிலே ஒன்பதாம் தேதி ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார். பதினோராம் தேதி மாவட்ட தலைநகரங்கள் தலைநகரங்களில், இன்னும் குறிப்பாக புது புதுச்சேரி உள்ளிட்ட இடங்களில் ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து அதிலே கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் பதினோராம் தேதி கலந்து கொள்கிறார்கள்.
இன்றைக்கு இங்கே பேசிய பலரும் இது ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்கின்ற அளவிலே இந்த பிரச்சனையை பார்க்கக்கூடிய நிலையில் இருப்பதான ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் என்பது இது ஏதோ ஒடுக்கப்பட்ட பிரிவை சார்ந்தவர்களும் அல்லது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடையிலே எழக்கூடிய இது போன்ற திருமண உறவு தொடர்பான பிரச்சனைகளுக்கான தடுப்பதற்கான ஒரு சட்டம் என்பதான நிலையில் ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை நாம் பார்க்கவில்லை. ஆணவ கொலைகள் நடப்பது என்பது ஒரு சமூகம் விட்டு மற்றொரு சமூகத்தில் ஏற்படக்கூடிய திருமண உறவுகள், திருமண பந்தங்களிலே மட்டும் ஏற்படுவதில்லை. ஒரே சமூகத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வினால் நிகழக்கூடிய சம்பவங்களும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் கூட குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த ஆண்டு தருமபுரியில ஒரே சமூகத்தை, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். அதற்கு காரணம் பொருளாதார ஏற்றத்தாழ்வாக அமைந்திருக்கிறது. ஆக அடிப்படையிலே ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இந்த ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் என்பது திருமண உறவு ஏற்படுத்தக்கூடிய பந்தத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை களைவதற்கு அல்லது அது தொடர்பான குற்றங்களை களைவதற்கான ஒரு நடவடிக்கை என்பதாக இந்த சட்டம் அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சட்டம். அதிலும் கூட இன்னும் சில பேர் ஏற்கனவே கொலைகளை தடுப்பதற்கென சட்டம் இருக்கின்ற பொழுது சிறப்பு சட்டம், ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான சிறப்பு சட்டம் எதற்கு, இன்னும் சொல்ல போனால் வன்கொடுமைகள் தடுப்பு சட்டம் இருக்கிறது, அப்படியானால் இதற்கான சிறப்பு சட்டம் ஏன் என்கின்ற கேள்வியையும் சில பேர் முன்வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த கோரிக்கை அரசியல் அரங்கில் பொது தளத்தில் களமாடக்கூடிய நம் சார்பிலே இருந்து மட்டும் இத்தகைய கோரிக்கை எழவில்லை. தேசிய சட்ட ஆணையத்திலே கூட இதற்கான பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. சட்டம் தொடர்பான அறிவு படைத்தவர்கள், சட்டம் தொடர்பான ஆய்வை செய்தவர்கள், சட்டம் தொடர்பாக பல்வேறு தரவுகளை அறிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள், அது போன்ற அறிஞர்கள் எல்லாம் கூட இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென ஒரு சட்டத்தை, சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கின்ற ஒரு பரிந்துரையை செய்திருக்கிறார்கள். இங்கே பேசிய சிலர் குறிப்பிட்டது போல ஏற்கனவே மாண்புமிகு மன்மோகன் சிங் அவர்கள் பாரத பிரதமராக இருந்த பொழுது இது போன்ற ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தி அது இன்னும் அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையிலேயே இருக்கிறது என்பதெல்லாம் இங்கே பேசினார்கள். தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே கூட தனிநபர் சட்ட மசோதாவாக அன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் உறுப்பினராக இருந்த தோழர் சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு சட்டத்தை தாக்கல் செய்திருக்கிறார். கொலைகளை தடுப்பதற்கென பல சட்டங்கள் இருக்கிறது. சிறார்கள் மீது சில நேரங்களிலே ஏவப்படுகின்ற வன்கொடுமைகள் அல்லது கொடுமைகள் தொடர்பான நிகழ்வுகளுக்கு நாம் தனி சட்டத்தை கொண்டு கொண்டு வந்திருக்கிறோம். பெண்கள் மீதான குற்றங்களை பொது சட்டத்தின் மூலமாகவும் நாம் நம்மால் தண்டிக்க முடியும் என்றாலும் கூட அவர்கள் மீது தொடுக்கப்படுகின்ற குற்றங்களுக்கு தனி சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அப்படித்தான் இன்றைக்கு ஆணவ கொலைகளுக்கான தனி சட்டம் என்கின்ற ஒரு தேவை எழுகிறது. ஒரு கொலை என்று வருகின்ற பொழுது நேரடியாக அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் அல்லது அந்த கொலை நிகழ்வதற்கான இமீடியட் கான்சிக்வன்சஸ் அல்லது இமீடியட்டாக அதற்கு அது நடந்த சில நாட்களோ அல்லது சில தருணங்களுக்கு முன்பாக நடைபெறக்கூடிய சில சம்பவங்களின் அடிப்படையில் சிலர் குற்றப்பத்திரிகையிலே சேர்க்கப்படலாம், குற்றவாளிகளாக ஆக்கப்படலாம்.
ஆனால் இது ஒரு சமூக நோய். இது இது ஏதோ ஒரு ப்ரொவோகேஷன், திடீர்னு ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு பிரச்சனை வந்து ஒரு கொலை நிகழ்கிறது என்பதல்ல. இது அவர்கள் மனதிலே ஆழ கிடக்கிற ஒரு மிக வக்கிரமான ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் நிகழக்கூடிய கொலைகள் தான் இந்த ஆணவ கொலைகள். அப்படியானால் இப்படிப்பட்ட எண்ணத்தை அவர்களுக்குள் வளர்த்தெடுத்தவர்களும் இதிலே குற்றவாளிகளாக சேர்க்கப்பட வேண்டும் என்கின்ற நிலையெல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் ஆய்வு செய்துதான் இன்றைக்கு ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம். இதிலே காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு, இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் கட்சி இதிலே முனைப்பு காட்டுவது என்பது வெகு இயல்பானதுதான். இந்திய அரசியலில் விடுதலை போரில் காங்கிரஸ் கட்சி ஈடுபட்டது, காங்கிரஸ் கட்சியினுடைய போராட்டத்தால் india விடுதலை அடைந்தது என்பதெல்லாம் வரலாறாக இருந்தாலும் கூட, விடுதலை பெற்றெடுத்ததோடு காங்கிரஸ் கட்சியினுடைய பணி நின்றுவிடவில்லை, அல்லது காங்கிரஸ் கட்சி அதோடு தன்னுடைய பணியை நிறுத்திக் கொள்ளவில்லை. india விடுதலை அடைந்த பிறகு இந்தியாவினுடைய கட்டமைப்பை தீர்மானிக்கக்கூடிய, எந்த திசையிலே நாடு செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் யாத்து தந்த பிறகு அந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான, அந்த அரசமைப்பு சட்டத்துடைய ஆன்மாவை பாதுகாப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளும் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி என்றால் அது மிகையாகாது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை யாத்து தந்த பொழுது அதனுடைய முகப்புரையில குறிப்பிடவில்லை என்று சொன்னாலும் கூட அந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆன்மாவாக இருக்கக்கூடிய ஒன்று மத சார்பின்மை. அதை புரிந்து கொண்டுதான் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அந்த செக்குலரிசம் என்று சொல்லக்கூடிய அந்த மத சார்பின்மையை அரசமைப்பு சட்டத்தை முகப்புரையிலே சேர்த்த பெருமைக்குரியவர் காங்கிரஸ் கட்சியினுடைய இந்திய இந்திரா காந்தி அம்மையார் என்று சொன்னால் அது பாராட்டுக்குரியது, போற்றுதலுக்குரியது. அதை புரிந்து கொண்டுதான் அவர் அதை செய்திருக்கிறார். இன்றைக்கு அதுதான் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய R S S, B J P, Sangh Parivar அமைப்புகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. அம்பேத்கர் அது புரிந்து கொள்ளப்பட்டது. சில நேரங்களிலே சில சட்டங்கள் இயற்றுகின்ற பொழுது அது வெளிப்படையாக என்ன சொல்கிறது என்பது நமக்கு புரியும். அப்படி வெளிப்படையாக சொல்லக்கூடியது அல்லாது அது என்ன சொல்ல வருகிறது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய நிலையிலும் சட்டங்கள் இயற்றப்படுவதுதான் வெகு இயல்பு. அதனுடைய ஆன்மா மத சார்பின்மை என்று இருந்தாலும் கூட அதை குறிப்பிடாமல் விட்ட நிலையில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அதை முகப்புரையிலே சேர்த்தார் என்பதுதான் வரலாறு. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி இன்றைக்கல்ல என்றைக்குமே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நண்பனாக இருக்கக்கூடிய, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலனிலே அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு கட்சியாக இருந்து வருகிறது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் அதற்கான பல்வேறு நிகழ்வுகளை இவர்கள் சொன்னாலும் கூட இன்றைக்கும் கூட ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்களுடைய உரிமைகளுக்காக, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக, அவருடைய நிலை மேம்படுவதற்காக சிந்தித்த ஒரு தலைவர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். அதனால்தான் அவர் கொண்டு வந்தார் எஸ்சி எஸ்டி சப்ளான் என்று சொல்லக்கூடிய துணை திட்டத்தை கொண்டு வந்த பெருமையும் இந்திரா காந்தி அம்மையாரை சேரும்.
ஆனால் அப்படி கொண்டு வரப்பட்ட அந்த திட்டத்தின் அடிப்படையில் மாநில அரசுகள் உரிய சட்டத்தை இயற்றி அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற நிலையில் சில மாநிலங்கள் அந்த சட்டத்தை இயற்றி இருந்தாலும் கூட பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே அந்த அத்தகைய சட்டம் இயற்றப்படாமல் இருந்த நிலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து சுட்டிக்காட்டி வந்தது. இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த சட்டமன்றத்திலே கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், தலைவர் எழுச்சி தமிழரின் சார்பில் நாங்கள் எல்லாம் குரல் எழுப்பினோம். அதனுடைய எதிரொலியாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் அத்தகைய ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலனில் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வன்கொடுமை தடுப்பு சட்டமே இங்கே பேசியவர்கள் எல்லாம் முன்னாடி பேசிய மரியாதைக்குரிய அண்ணன் கே வி தங்கபாலு அவர்கள் எல்லாம் ஐயா இளைய பெருமாளோடு நெருங்கிய தொடர்புகளோடு இருந்தவர், அவரோட பழக்கத்தில் இருந்தவர். அதன் அடிப்படையில் பல்வேறு தரவுகளை அல்லது செய்திகளை இங்கே உங்களோடு பகிர்ந்திருக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலனின் ஒரு இயக்கம் காங்கிரஸ் கட்சி என்கின்ற பொழுது அந்த கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளராக, ஒரு நிர்வாகியாக இன்றைக்கு தோழர் ரஞ்சன்குமார் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த ஆர்ப்பாட்டமே பண்ணி பண்ணி ஆர்ப்பாட்டம் தான் வருது எங்களுக்கு, நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறது, உண்ணாநிலை போராட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார். அவருடைய முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும். அதற்கான காலம் இன்றைக்கு கனிந்து வந்திருக்கிறது. காலையிலே கூட தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அண்ணன் முத்தரசன் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அவர்களும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை காலையிலே சந்தித்தார்கள். அவரை அவரது உடல்நலம் தொடர்பாகவும் சந்தித்தார்கள். அதைவிட முக்கியமாக இந்த ஆணவ கொலைகள் தடுப்பு சிறப்பு சட்டத்தை ஏற்றிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே வலியுறுத்தி விட்டு வந்திருக்கிறார்கள். அது நிச்சயமாக நடைபெறும். மாநில அளவிலே அது நடைபெறும். ஒன்றிய அளவிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசை பற்றி நமக்கு தெரியும். ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய பாஜக அரசை பற்றி நமக்கு தெரியும். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் அனைத்து நிலைகளிலும் கொள்கை அளவில், கருத்தியல் அளவில் உடன்பாடு இருக்கிறதா என்கின்ற கேள்வியை முன்வைத்தால் இல்லை என்கின்ற பதில் வேண்டுமானால் வரலாம். ஆனால் அரசமைப்பு சட்டத்தை காப்பது என்கின்ற அந்த நிலையிலே, மத சார்பின்மையை காப்பது என்கின்ற அந்த நிலையிலே, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகள் வென்றெடுக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த நிலையிலே காங்கிரஸ் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கின்ற இரு இயக்கங்கள் என்பது வெளிப்படையான ஒரு நிலைதான். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி முன்னெடுக்கக்கூடிய பல்வேறு இது போன்ற தளங்களிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடனிருந்து களப்பணி ஆற்றுகிறது என்பது வெளிப்படையாக எல்லோரும் அறிந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றுதான். இன்னும் கூட உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வர விரும்புகிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் நானூறு இடங்களை வென்றுவிடும், ஐநூறு இடங்களை வென்றுவிடும் என்றெல்லாம் என்றெல்லாம் பல்வேறு கணிப்புகள் வந்து கொண்டிருந்தது. அது உண்மை என்கின்ற அளவிலே மக்களுடைய மனநிலையும், ஒருவேளை அவர்கள் உண்மையிலேயே நானூறு இடங்கள் பெற்று விடுவார்கள் அல்லது நானூறுக்கு மேல் இடங்களை பெற்று விடுவார்கள் என்கின்ற நிலை இருந்தது. எப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை த அமைவதை தடுப்பது அல்லது அவர்களை அவருக்கான முட்டுக்கட்டை எப்படி போடுவது என்கின்ற நிலையிலே, அரசியல் வியூகங்களை எப்படி வகுப்பது என்கின்ற நிலையிலே அரசியல் களத்தில் எல்லோரும் திகைத்துக் கொண்டிருந்த நிலையில் எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைய முடியும் என்கின்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்ட பொழுது மிகவும் நம்பிக்கையாக, மிகவும் தெளிவாக, உறுதியாக ஒரு கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான எழுச்சி தமிழர் அவர்கள் முன்வைத்தார். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கலைவாணர் அரங்கத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், இன்றைக்கு கர்நாடக முதல்வராக இருக்கக்கூடிய சித்தராமையா அவர்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய விருது வழங்கிய அந்த நிகழ்ச்சியில அப்பொழுது எல்லோரும் முன்வைத்த கருத்து, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பிரதமர் வேட்பாளர் யார் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்த போது, பிரதமர் வேட்பாளர் என்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, பிரதமர் ஆவதற்கான தகுதி பல தலைவர்களுக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறது, சித்தராமையா அவர்களுக்கு கூட அந்த தகுதி இருக்கிறது, ஒன்றை உறுதியாக சொல்கிறேன் என்று அந்த நிகழ்ச்சியிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சொன்னார். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை தடுத்து நிறுத்த வேண்டும் அல்லது பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால், ஒரு வியூகத்தை அமைக்க வேண்டும் என்று சொன்னால் எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். எதிர்கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என்று சொன்னால் யாரை முன்னிறுத்தி ஒன்று சேர வேண்டும் என்று சொன்னால் இந்திய தேசிய காங்கிரஸை முன்னிறுத்தி எதிர்கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற கருத்தை அன்றைக்கு முன்வைத்தார். அந்த கருத்தை முன்வைத்ததோடு அவருடைய பணி முடிந்தது என்கின்ற நிலையிலே அவர் ஓய்ந்து விடவில்லை. தேசிய அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சி தலைவர்களை, பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடிய தலைவர்களை, ஆளுமைகளை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் எவ்வளவு ஆபத்தான அமைப்பு, தேசத்திற்கு எவ்வளவு பெரிய ஊரை விளைவிக்கக்கூடியவர்கள் என்பதை எல்லாம் எடுத்துரைத்து, இந்த கூட்டணி மலருமா, எப்படி காங்கிரசோடு சரத்பவார் கை கோர்ப்பார், எப்படி காங்கிரசோடு கெஜ்ரிவால் வருவார், எப்படி காங்கிரசோடு மம்தா வருவார், எப்படி காங்கிரசோடு கம்யூனிஸ்ட் வருவார் என்றெல்லாம் கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இது நடந்தது. india என்கிற கூட்டணி அமைந்தது. அந்த கூட்டணி அமைந்ததனால் என்ன நன்மை ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நானூறு இடங்கள் ஐநூறு இடங்கள் வெற்றி பெறுவோம் என்கின்ற மமதையில் இருந்து அல்லது அந்த தோற்றத்தை மாற்றுகின்றதோடு மட்டுமல்லாது இன்றைக்கு மைனாரிட்டி அரசாக பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை, தலைவர் எழுச்சி தமிழரை பொறுத்தவரை ஒன்றில் ஒரு கொள்கையில் ஒரு நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்திய தேசிய காங்கிரஸை மையப்படுத்தி, இந்திய தேசிய காங்கிரஸை முன்னிலைப்படுத்தி எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்தால்தான் வீழ்த்த முடியும், அப்ப அப்பொழுதுதான் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும் என்கின்ற நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்கிறார். அந்த நிலைப்பாடு மிக மிக சரியானது என்பதை உணர்த்தி வருகிறார் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய rahul gandhi அவர்கள். இதுவரை காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தியவர்கள் அரசமைப்பு சட்டம் மீது சட்டத்தின் மீது மதிப்பும் மரியாதையும் அதை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தாலும் வெளிப்படுத்தினாலும் கூட அதை மிக உறுதியாக போகின்ற இடங்களெல்லாம் அரசமைப்பு சட்டத்தை பற்றி அரசமைப்பு சட்டத்தை கையிலே வைத்துக் கொண்டு பேசக்கூடிய ஒரு மகத்தான தலைவராக திரு rahul gandhi அவர்கள் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். rahul gandhi அவர்களுடைய தலைமையில் காங்கிரஸ் கட்சி நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்தும் என்பதோடு மட்டுமல்ல, நாம் அனைவரும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கின்ற அந்த, அந்த போரில் நிச்சயமாக நாம் வெல்வோம். அதற்கான களத்தை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அமைப்போம். இந்த ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை பொறுத்தவரை வெகு விரைவில் தமிழ்நாடு ஒன்றிய அளவில் அது நிறைவேற்றப்படுகிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டிலே அத்தகைய ஒரு சட்டம் வர இருக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நிறைவேற்றப்படும் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சட்டமன்றத்திலும் சட்டமன்றத்துக்கு வெளியேயும் முதலமைச்சரிடம் தனிப்பட்ட முறையில் தலைவர் எழுச்சி தமிழர் மூலமாகவும் வலியுறுத்தலை செய்வதோடு மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சி குறிப்பாக சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தலை காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார் அவர்கள் அதற்கான உறுதியான நடவடிக்கைகள் எடுப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த சட்டம் நிறைவேறும். தமிழ்நாட்டிலே ஆணவ கொலைகளை தடுக்கக்கூடிய சிறப்பு சட்டத்தை நிறைவேற்ற நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.